நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் கூட சில விடயங்களை சொல்லியிருந்தார். நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் காணாமல் செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டதாகவும், அவ்வாறு படுகொலை செய்யப்பட்ட இளைஞர்களுடைய அந்த படுகொலைகள் காணாமல் போன சம்பவங்கள் தொடர்பிலே தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களும் சம்பந்தப்பட்டிருப்பதாகவும் தன்னுடைய உரையிலே கோடிட்டு காட்டியிருந்தார்.
டக்ளஸ் தேவானந்தாவும் இதுக்கு உடந்தையா இருந்திருக்கிறார். ஆகவே டக்ளஸ் தேவானந்தா மீது நீங்க இந்த விசாரணை மேற்கொள்ளணும். இந்த இந்த கொலைகளுக்கு, இந்த இந்த ஐம்பது அறுபதுக்கு மேற்பட்ட கொலைகளுக்கு டக்ளஸ் தேவானந்தாவும் உடந்தையானவர்.
தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் சம்பந்தப்பட்டிருப்பதற்கான ஆதாரங்கள் இருக்குமாக இருந்தால் கடந்த நல்லாட்சி காலத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்? அவ்வாறு ஆதாரங்கள் இருந்தும் அவர் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் அங்கே அவர் அந்த மண்டதீவு மக்களுக்கு துரோகம் செய்திருக்கின்றார் என்பதை ஏற்றுக்கொள்ளுகின்றாரா? எங்களுடைய செயலாளர் நாயகத்திற்கும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சிக்கும் அபகீர்த்தியை ஏற்படுத்தும் வகையிலும் தற்போது இருக்க ஏற்பட்டுள்ள அந்த அரசியல் சூழலை, எமக்கான அந்த சாதகமான அரசியல் சூழலை குழப்பும் வகையிலும் இவ்வாறான கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார். செம்மணியிலே மனித புதைகுழிகள் இருக்கின்றன, மனித எச்சங்கள் இருக்கின்றதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன என்பதெல்லாம் புதிய விடயங்கள் அல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு காலப்பகுதியிலே எங்களுடைய பாடசாலை மாணவி கிருஷாந்தி அவர்களுடைய விவகாரம், அந்த துன்பகரமான சம்பவம் இடம்பெற்ற போது அது தொடர்பிலே நீதியான விசாரணைகள் நடாத்தப்படாமல் அதனை மூடி மறைப்பதற்கான ஒரு சூழல் அல்லது அல்லது அதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையிலே குறித்த விவகாரம் தொடர்பாக வெளிப்படைத்தன்மையான நீதியான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று விடயத்தை முதன் முதலிலே நாடாளுமன்றத்திலே பேசுபொருளாக்கி அதனை மக்கள் மயப்படுத்தியது ஈழமக்கள் ஜனநாயக கட்சி. அப்போது அங்கே எங்களுக்கு ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்திலே இருந்தார்கள். அது மாத்திரமன்றி மனித உரிமை அமைப்புகளூடாக அழுத்தங்களை பிரயோகித்து இந்த விவகாரத்தை சர்வதேச மன்னிப்பு சபையினுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று அரசாங்கத்திற்கு அதனை ஒரு அழுத்தமாக உருவாக்கியதன் அடிப்படையிலே தான் அந்த நீதி விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு குற்றவாளியும் இனங்காணப்பட்டிருந்தார். அவ்வாறு இனங்காணப்பட்ட குற்றவாளி பகிரங்கமாகவே தன்னுடைய வாக்குமூலத்தில் செம்மணி பகுதியிலே அறுநூறுக்கும் மேற்பட்ட மனித எலும்புக்கூடுகள் புதைக்கப்பட்டிருப்பதாக, மனித உடல்கள் புதைக்கப்பட்டிருக்கின்றன என்ற கருத்தை முன்வைத்திருந்தார். அவ்வாறு வாக்குமூலம் வழங்கப்பட்ட நிலையில் தொடர்ச்சியாக அந்த சந்தேகத்துக்கிடமான இடங்கள் அகழ்வு செய்யப்பட்டு நீதியான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்ற கருத்தையும் நாங்கள் வெளிப்படுத்தியிருந்தோம். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி வலியுறுத்தி வந்தது. தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு இலங்கை அரசாங்கத்தினால் உருவாக்கப்பட்ட அந்த துன்பகரமான சம்பவங்களுக்கு தவிர மேலும் சில சம்பவங்களும் இடம்பெற்றதற்கான தகவல்களும் இருக்கின்றன. குறிப்பாக எண்பத்தாறாம் ஆண்டு காலப்பகுதியிலே இந்த மண்ணிலே சகோதர படுகொலைகள் இடம்பெற்ற காலத்திலே கொலை செய்யப்பட்ட அப்பாவி E P R L F தோழர்கள், டெலோ உறுப்பினர்களுடைய உடல்களும் அந்த பிரதேசத்திலேதான் புதைக்கப்பட்டன என்ற குற்றச்சாட்டுகளும் சம்பந்தப்பட்ட தரப்புகளால் அப்போது வெளிப்படுத்தப்பட்டிருந்தன. ஆகவே இவ்வாறான விடயங்கள் நீதியான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை ஈழமக்கள் ஜனநாயக கட்சி வலியுறுத்துகின்றது. இவ்வாறான புதைகுழிகள் சந்தேகத்துக்கிடமான இடங்கள் ஆய்வு செய்யப்பட வேண்டும். அவை செம்மணி மட்டுமல்ல, மண் மண்டை தீவாக இருந்தால் என்ன, மன்னாராக இருந்தால் என்ன, முல்லைத்தீவாக இருந்தால் என்ன, அத்தனை இடங்களிலும் இருக்கக்கூடிய சந்தேகத்துக்கிடமான புதைகுழிகள் ஆய்வு செய்யப்பட்டு அகலப்பட்டு அவற்றிலே இருக்கக்கூடிய எச்சங்கள் மீட்கப்பட்டு அந்த எச்சங்கள் எந்த காலப்பகுதியில் புதைக்கப்பட்டவை, எந்த காலப்பகுதிக்கு உரியவை என்று விஞ்ஞான ரீதியாக அடையாளம் காணப்பட்டு சம்பந்தப்பட்ட தரப்புகள் அடையாளப்படுத்தப்பட வேண்டும். அவற்றுடன் தொடர்புபட்ட தரப்புகள் யார் என்பது அடையாளப்படுத்தப்பட வேண்டும். இவ்வாறான ஒரு வெளிப்படைத்தன்மையான ஒரு நீதியான விசாரணைகள் முன்னெடுக்கப்படாததன் காரணமாக இதுவரையிலே பாதிக்கப்படுகின்ற தரப்பாகவும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சி இருப்பது என்பதுதான் வேதனையான விடயம். இது வெளிப்படையாக எந்த விதமான உண்மைகளும் கண்டறியப்படாததனால் அரசியல் வங்குரோத்திலே இருப்பவர்களும் மக்கள் மத்தியில் தங்களுடைய இருப்பின் அவசியத்தை வெளிப்படுத்த முடியாதவர்களும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய அரசியல் வேலை திட்டங்களையும் அரசியல் திட்டங்களையும் விமர்சிக்க முடியாதவர்களும் எதிர்கொள்ள முடியாதவர்களும் எம்மை வீழ்த்துவதற்கு எமக்கு எதிரான பிரச்சாரங்களாக இவ்வாறான விடயங்களை கையாளுகின்றதான கையாளுகின்றதுதான் கடந்த கால வரலாறுகளாக இருந்து வந்திருக்கின்றது. அது தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாகத்தான் மண்டைதீவு தொடர்பிலே அண்மையிலே நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் தன்னுடைய உரையிலே சுட்டிக்காட்டியிருந்தார்.